சாங்கிய யோகம் ஒன்று அதா த்விதீயோத்யாயம். ஸ்ரீ பகவத்கீதா. சஞ்சய உவாச தம் ததா கிருபயோ விஷ்ட மாசுபூர்ணாகுலேஷணம் விஷிதந்தமிதம் வாக்கிய முவாச மதுசூதன்ஹ. சஞ்சயன் கூறினான், ஓ திருதராஷ்டிர மகாராஜா, இவ்வாறு கனிகரமானது குவிந்து கண்ணீர் கொண்ட நிலையில் கவலைக்குள்ளான அர்ஜுனனைப் பார்த்து ஸ்ரீகிருஷ்ணர் இப்படி கூறினார். ஸ்ரீ பகவான் உவாச குதஸ்த்வா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனாரியஜிஷ்டமஸ்வர்க்கிய மகிர்திகரமர்ஜுன. ஸ்ரீ பகவான் கூறினார், ஓ அர்ஜுனா, இந்த பசிக்கான வீழ்ச்சியான மற்றும் பரிகரமான மன ஓட்டமே எந்த சூழலில் உனக்கு வந்தது? கிரைப்பியம் மாஸ்மகம பர்தா நைத்தத்துயபவரியதே க்ஷுத்தம் ஹிருதயதர்பலியம் தேக்கத்வோத்திஷ்ட பரந்தப. ஓ அர்ஜுனா, இந்த பதவி இல்லாத மனஅழுகலை விடுபடா, இது உனக்கு ஏற்றதாக இல்லை. இத்தகைய உணர்வு தவிர்க்கி போராடுடோட். அர்ஜுன உவாச கதம் பீஷ்மமகம் சங்கியே துரோணம் சமதுசூதன இஷுபிர பிரதியோத்யாமி பூஜார்ஹாவரசூதன. ஓ கிருஷ்ணா, பீஷமத்ரோணர் போன்ற பெரியவர்களை நாம் எவ்வாறு எதிர்த்து போராட முடியும்? குருண்ஹத்வாஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைக்ஷ்யமபி ஹலோகே ஹத்வார்தகாமாம்ஸ்து குருணிகேவ புஞ்சிய போகான் ருத்திரப்பிரதிகானான டோட். பெரியவர்களான குருக்களைக் கொன்றதற்குக் கூட இந்த உலகில் ஒரு சிறிய பிச்சையாக வாழ்ந்தாலும் நம் வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும். அவர்களைக் கொன்றால் அவர்களது இரத்தத்தில் மிதக்கின்ற பணம் அனைத்தையும் நாம் அனுபவிக்க வேண்டும். டோட் நசைத த்வித்ம கதரன்னோ கரியோ யத்வா ஜெயம யதிவா நோ ஜெயோ யானேவ ஹத்வா ந ஜிஜி விஷாம சை வசிதா பிரமுகேதார்தராஷ்டிரா. நாம் இந்த போர் வெற்றி பெறுவோமா அல்லது அவர்கள் வெல்லுமா என்று நாம் அறியவில்லை. எவரையும் கொன்றாலும் நாம் உயிருக்கு வந்தாலும் அவர்கள் நம்மிடையே நிற்கின்றனர். டோட் கார்பண்யதோஷோபதஸ்வபாவ பிரச்சாமி துவாமன் விதர்ம சம்மூடச்சேதா யச்சேயஸ்யா நிஷிதம் புரோஹிதன்மே சிஷ்யசாஹம் ஷாதி மாம் துவாம் பிரபன்னம். ஓ கிருஷ்ணா, நான் அந்த தேவையில்லாத அறிவற்ற நிலைக்கு வந்துள்ளேன். எனக்கு நிச்சயமாக எது சிறந்தது என்று தெரியவில்லை. அதை எனக்கு சொல். நான் உனக்கு ஒரு பக்தனாக வந்து உனக்கு அடக்கம் பெற்றேன். டோட் நஹி பிரப்ஷ்யாமி மமாபனுத்வா தேச்சோகமுச்சோஷணமிந்திரியானாம் அவாப்பிய பூமா வசபதமம் ராஜ்யம் சுராணாமபிச்சாதிபத்தியம். டோட் இந்த பூமியில் எங்கு போயிருந்தாலும் நிச்சயமாக வாழ்க்கையில் சுகாதாரமுள்ள பிறர் அறிவுக்கு முன் இருப்பவர்களால் நான்.